பாண்டி சோழன் ரெண்டு பேருமே சேர்ந்து ஜோசியரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே ஒரே கூட்டமாக இருக்குது. டோக்கன் நம்பரை பாரு அப்படின்னு சொல்கிறாரு. பார்க்குறாரு பாண்டி. இன்னும் நமக்கு முன்னாடி பத்து பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா? ஆமாம், உன்னை சாதாரண ஒரு ஜோசியர் தானே பார்க்க சொன்னேன், எதுக்கு இவ்வளோ கூட்டமாக இருக்கவரை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. இவர் சாதாரணமானவர் தான், ஆனால் என்னன்னு தெரில இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, அந்த ஜோசியர் ரொம்ப ரொம்ப நல்லா சொல்லுவார். என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டது, இவரை வந்து நான் பார்த்துட்டு போனேன், இப்போ என் பொண்ணு நல்லா இருக்குது, அவள் நல்லா வாழறா அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பொறுமையாக இருந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சரி பார்க்கலாம். அப்புறம் சோழனோட பேரை சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு உட்கார்றாரு ஜோசியர்கிட்ட. இங்கே பாருங்கள், உங்கள் யா யாருக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் அண்ணனுக்கு பார்க்கணும். அவர் பேர் வந்து சேரன். அவருக்கு வந்துட்டு அவர் அவருக்கு வந்து கல்யாணம் பண்ண போகிறோம், அதனால் ஒரு ஜாதகம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, அவரோட பிறந்த நேரம் எல்லாமே சொல்லுங்க அப்படின்னு ஜோசியர் கேட்குறாரு. பிறந்த நேரமா? அதெல்லாம் எங்ககிட்ட இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் பேர் மட்டும் சொல்கிறேன், ஒரு நல்ல நேரமாக நீங்களே போட்டுக்கோங்க. எந்த பொண்ணோட ஜாதகம் வச்சாலும் பொருந்தணும். எங்கள் அண்ணன் ஜாதகம் சூப்பராக இருக்குன்னு கல்யாணம் நடக்கணும், அப்படி ஒரு ஜாதகத்தை எனக்கு எழுதி கொடுங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணால் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சோழன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, நான் பொய்யாலாம் எதுவுமே பண்ண மாட்டேன், என்னால் பொய்யாலாம் ஜாதகம் எழுத முடியாது அப்படின்னு அந்த ஜோசியர் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வேணுன்னா பணம் தரோம், கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு ஜாதகம் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சொல்கிறாரு. பாண்டியை ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு, தயவு செய்து சொல்கிறேன், எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும், அதனால் ஒரு நல்ல ஒரு ஜாதகமாக எழுதி கொடுங்க, அப்படி கொடுக்கல என்ன பண்ணணுன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சோழன் மிரட்டுறாரு. சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறாரு. வாங்கிக்கிறாங்க. எவ்வளோ பணம்? ரெண்டாயிரம் ரூபாய். ரெண்டாயிரம் ரூபாவா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. உங்களுக்கு கொடுக்க விருப்பம் என்ன இருக்கு தோணுதோ அதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு ஜோசியர். அப்போது வேணான்னு போயிடலாமா அப்படின்னு கே சொல்கிறாரு. ஐயோ அண்ணன் கொடுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாரு. சரி ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க, ஆயிரரூபா கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ அண்ணா ஏன்னா இப்படி படுத்தி எடுக்கிற? அந்த ரெண்டாயிரரூபா ஜோசியர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே வீட்டில் ரெடி ஆகுறாங்க, சூப்பராக ரெடி ஆகுறாங்க. ஆமாம் அண்ணன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பல்லவன் வந்து கேட்குறாரு நிலா கிட்ட. ஐயோ நான் இன்னும் எதுவுமே சொல்லலை, இப்போ தான் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சேரன் கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கண்ணே இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. பொண்ணு பார்க்க நாம் போகணுமா? இல்லை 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 நாமெல்லாம் போக வேண்டாம், அவங்க தான் இங்கே வராங்க, வீடெல்லாம் பார்க்கணுமா அதனால் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பேசிகிட்டு இருக்க இப்படி திடீர்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு சேரன். ஆனால் அண்ணே நான் சொல்கிறத கேளுங்கண்ணே, அவங்க வந்து பார்த்துட்டு போட்டோம், எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கேருந்து பல்லவனோட அப்பா வராரு. மாமா ஒரே ஒரு நிமிஷம் நில்லுங்க, இன்னைக்கு வீட்டை வந்து பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டிலேருந்து வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஆமாம் இதெல்லாம் இவ்வளோ பொறுமையாக தான் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம், இல்லைன்னா அப்படியே பெத்த பிள்ளைக்கு உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, போங்க போயிட்டு வீட்டில் இருங்க, வீட்டை சுற்றி பார்ப்பாங்க, எல்லாமே பார்க்கட்டும், கூட இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அதை அப்படியே நான் கேட்கணுமா அப்படின்னு அவங்க அப்பா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே பொண்ணு வீட்டுக்காரங்களாம் எஸ் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு ரொம்ப ஆர்வமாக வீட்டில் இருக்க எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கி நாலரை மணிக்கு மேலே தான் நல்ல நேரம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ தான் பொண்ணு வீட்டுக்காரங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பார்த்துட்ருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. வந்த உடனே போகிறாங்க, போயிட்டு கூப்பிடறதுக்காக வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, அஞ்சே கால் மணிக்கு தான் நல்ல நேரம் இருக்குது, அப்போ தான் நாங்கள் உள்ளே வருவோம், ஏன்னா நேரங்காலம்லாம் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்தவொடனே சொல்கிறாங்க, ஏன் அவங்க உள்ளே வரலையா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஐயோ, அவங்க ரொம்ப ரொம்ப நேரம் பார்ப்பாங்களாம், அஞ்சே காலுக்கு தான் உள்ளே வருவாங்களாம், அதனால் அவங்க கார்லேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் உள்ளே வராங்க. வந்த உடனே சுற்றி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருங்கள், இவர் தான் எங்களோட ஜோசியர், இவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவரோட பேர், சோழனோட பேரை கா கேட்குறாங்க. இவர் யார்? இவர் வந்து சேரன், இவர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அந்த சோழியை அப்படியே உருட்டி போடுறாங்க. போட்ட உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த மாப்பிள்ளை இவரோட ஜாதகம் சரியில்லை, இவர் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்க அண்ணன் தம்பிக்கு யாருக்குமே கல்யாணமே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. அப்படி ஒரு மாதிரி ஆகுறாரு சேரன். எதுக்காக இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல மாப்பிள்ளை வேண்டாம், வாங்க போகலாம், எங்கள் ஜோசியர் சொல்கிறத நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. விடுங்க, நான் அவங்க பேசுறதை கண்டுக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆனால் சோழன் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. லெட்டர் எழுதி வைக்கிறார், நான் இங்கே இல்லை.